Welcome students and viewers. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது டுவெல்த் உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்ருக்குறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர் மாற்ற கோட்பாடுகள் அப்படிங்கிற தலைப்பு பார்க்க போகிறோம். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு திடீர் மாற்ற கோட்பாடு அப்படிங்கிறது. திடீர் மாற்ற கோட்பாடுனா ஒரு உயிரினத்தில் ஒரு உயிரினத்தில் திடீரென ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதனால் அவ்வுயிரினத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன மாற்றங்களே திடீர் மாற்றம் என்கிறோம். வாங்க அதை பற்றி உள்ள பார்க்க போகிறோம். இந்த திடீர் மாற்ற கோட்பாட்டை முதன் முதலில் முன் வைத்தவர் ஹியூகோ டிவிரிஸ் ஆவார். ஹியூகோ டிவிரிஸ் அப்படிங்கிற ஒரு பரிணாம நிபுணர் தான் முதன் முதல்ல திடீர் மாற்ற கோட்பாட்டை முன்வைத்தார். ஸோ திடீர் மாற்றம் என்பது ஒரு த்ரீ மார்க். திடீர் மாற்றம் என்பது உயிரினங்களில் ஏற்படக்கூடிய உடனடியான கூடவே சீரற்ற மற்றும் மரபு கடத்தலில் பங்கேற்காத மாற்றங்களாகும். அதாவது உடனடியாக ஒரு உயிரினம் இருக்குன்னா அந்த உயிரினத்தில் உடனடியாக சீரற்ற, ஒரே உயிரினத்தில் மட்டும் ரெண்டு உயிரினத்தில் இருக்குது, அது கூட இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் இருக்காது. அதனால் அது சீரற்றது, உடனடியாக இருக்கும், சீரற்றது, கூடவே மரபு கடத்தலில் பங்கேற்காது. மரபு கடத்தலில் பங்கேற்காதது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஸோ ஒரு திடீர் மாற்ற உயிரினத்தில் நடக்குதுன்னா அந்த திடீர் மாற்றம் அந்த உயிரினத்தில் மட்டும் இருக்கும், ஆனால் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாது. இதைத்தான் திடீர் மாற்றம் என்று அறிவியலாளர்கள் வரையறை கொடுக்குறாங்க. ஸோ மறுபடியும் சொல்ல பாருங்க, திடீர், இது ஒரு த்ரீ மார்க் இது வரைக்கும். திடீர் மாற்றம் என்பது உயிரினங்களில் ஏற்படும், சரிங்களா, உடனடியான சீரற்ற மரபு கடத்தல், அடுத்த தலைமுறை கடத்தப்படாத மரபு கடத்தலில் பங்கேற்காத மாற்றங்களை திடீர் மாற்றம் என்கிறோம். ஒரு three mark question. Hugo de Vries அந்தித்தாமரை, அதோட அறிவியல் பேர் ஈனோதீரா லமார்க்கியானா. ஒன் மார்க்கில் கேட்பாங்க. அந்தி தாவர செடியின் அறிவியல் பேர் என்ன? ஈனோதீரா லமார்க்கியானா அப்படிங்கிற அந்தி தாமரை செடியில் தான் முதன் முதல்ல இந்த திடீர் மாற்றங்களை பற்றி ஆய்வு செய்தார். ஓகே, ஸோ அந்தி தாமரை தாவரத்தில் ஆய்வு மேற்கொண்டு அதில் திடீர் மாற்றம் காரணமாக ஏற்பட்ட மாறுபாடுகளை கண்டறிந்தார். ஸோ அந்தி தாமரை தாவரத்தில் திடீர் மாற்றம் ஏற்படுது, அதனால அந்த அந்தி தாமரை செடிகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உற்று நோக்கினார். ஓகே, அதை கண்டறிந்தார். கூடவே பெரிய மற்றும் உடனடியாக ஏற்படும் மாறுபாடுகள் மட்டுமே புதிய சிற்றினம் தோன்றுவதற்கு காரணம் என்பது டீவிரிஸ் கருத்தாகும். ஸோ டீவிரிஸ் ஒரு கருத்தை சொல்கிறாரு. பெரிய அளவில் காணப்படக்கூடிய உடனடியாக, அதாவது திடீரென பெரிய அளவில் காணப்படும் உடனடியாக ஏற்படும் மாறுபாடுகள் மட்டுமே புதிய சிற்றினம், புது வகையான சிற்றினம் தோன்றுவதற்கு காரணமாகும் அப்படின்னு ஹியூகோ டிவிரிஸ் நம்பினார். ஆக ஹியூகோ டிவிரிஸ் என்ற அறிவியலாளர் பெரிய மற்றும் உடனடியாக ஏற்படும் மாறுபாடுகள் மட்டுமே புதிய சிற்றினங்கள் தோன்றுவதற்கு அடிக்கோலாக காரணமாக அமையும் என்று கூறினார். ஆனால் லாமார்க் மற்றும் டார்வின் ஆகியோர் உயிரினங்களில் ஏற்படும் படிப்படியான, அதாவது கிராஜுவல்னு சொல்லுது. ஆனால் லாமார்க் கமா டார்வின் ரெண்டு பேருமே உயிரினங்கள் ஏற்படும் படிப்படியான ஆக லாமார்க் கமா டார்வின் இந்த இரண்டு நிபுணர்களும், லாமார்க் மற்றும் டார்வின் இந்த இரண்டு முக்கியமான அறி இயற்கையாளர்கள் ரெண்டு பேருமே உயிரினங்களில் ஏற்படும் படிப்படியான மாற்றங்கள், உயிரினங்களில் மாற்றங்கள் என்பது ஸோ மெதுவாக நடைபெறுகிறது, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெறுது இல்லைங்களா? அந்த உயிரினங்களில் காணப்படக்கூடிய ஏற்படக்கூடிய படிப்படியான மாற்றங்கள், அந்த படிப்படியான மாறுபாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து சிற்றினம் உருவாக காரணமாகிறது என்று நம்பினர். சரிங்களா? லாமார்க்கும் டார்வினும் உயிரினங்களில் படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படுது, அந்த மாற்றங்கள் ஒன்று சேர்கிறது. ஸோ ஒன்று சேர்ந்து ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்குகிறது, உருவாக காரணமாக அமைகிறது என்று நம்பினர். ஸோ இப்போ திடீர் மாற்றங்கள் என்பவை சீரற்ற மற்றும் இலக்கற்றவை என்று ஹியூகோ டிவிரிஸ் நம்பினார். இப்போது ஹியூகோ டிவிரிஸ் என்ன சில நம்பிக்கை வந்து எப்பவுமே வைத்துட்டு இருந்தார். திடீர் மாற்றங்கள் அப்படிங்கிறவன் சீரற்றவை, மக்களில் யாரோ ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கும், எல்லா மக்களுக்கும் இருக்காது, சில உயிரினங்களை மட்டும் காணப்படுகிறது அப்படிங்கிறாரு அப்படின்னு இவர் நம்பினார். ஸோ அதனால் இது ஒரு சீரற்ற, சமச்சீர் இல்லை, எல்லாத்துக்கும் இருந்தால் சமச்சீர். ஸோ ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் இருந்தால் சீரற்றது. ஆக திடீர் மாற்றங்கள் என்பது சீரற்ற கமா இலக்கற்றவை, எந்த இலக்கும் இல்லை, அது பாட்டுக்கு அது இயங்கும், இலக்கற்றவை என ஹியூகோ டிவிரிஸ் நம்பினார். ஆனால் டார்வின் ஆனவர், டார்வின் போன்ற ஆதரவாளர்கள் திடீர் மாற்றங்கள் என்பவை சிறியது, கூடவே இலக்கு கொண்டவை என நம்பினர். திடீர் மாற்றங்கள் என்பது சிறியது, கூடவே இலக்கு கொண்டது என்றும் நம்பினர். ஓகே, இது நம்மளுக்கு தெரியணும். நெக்ஸ்ட், புதிய சிற்றினம் உருவாவதற்கு புதிய சிற்றினம் உருவாவதற்கு திடீர் மாற்றமே காரணம் என ஹியூகோ டிவிரிஸ் நம்பினார். ஒரு புதிய சிற்றினம் உருவாகுதுன்னா ஸோ அதற்கு பின்னணியில் திடீர் மாற்றம் என்ற நிகழ்வு நடந்திருக்கும், அதுதான் காரணமாக இருந்திருக்கும் என ஹியூகோ டிவிரிஸ் நம்பினார். ஸோ அதனால் இதை வந்து தாவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. சால்டேஷன்னு சொல்லுவோம். சால்டேஷனா தாவுதல், அதாவது ஒரு படியில் ஏற்படும் பரி பெரிய மாற்றம். ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஒரே நிலையில் பெரிய மாற்றம் ஏற்படும், அதை வந்து என்ன சொல்லுவாங்க? சால்டேஷன் சொல்லுவோம். ஒரு படியில் ஏற்படும் பெரிய மாற்றம் தாவுதல் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட், அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா திடீர் மாற்ற கோட்பாட்டின் சிறப்பு பண்புகள். அடுத்த என்ன தலைப்பு? திடீர் மாற்ற கோட்பாட்டின் சிறப்பு பண்புகள். இது ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின் கேட்கலாம். திடீர் மாற்றம் அல்லது தொடர்ச்சி இல்லாத தொடர்ச்சியற்ற மாறுபாடுகளானது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படக்கூடிய தன்மை கொண்டது. திடீர் மாற்றம் அல்லது தொடர்ச்சியற்ற மாறுபாடுகள், திடீர் மாற்றம் அல்லது தொடர்ச்சி இல்லாத தொடர்ச்சியற்ற மாறுபாடுகளானது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் தன்மை கொண்டது. அடுத்த தலைமுறை கடத்தப்படும். மொத்தத்தில் திடீர் மாற்றம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் பண்பு கொண்டதுன்னு விளக்குறாங்க. ரெண்டாவது பண்புன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாக இனப்பெருக்கம் செய்யும் இனக்கூட்டத்தில், ஒரு இனக்கூட்டம் இருக்குது, அங்கே அந்த இனக்கூட்டத்தில், அதாவது இனக்கூட்டம் அப்படின்னா அந்த மக்கள் தொகை, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த தொகை உயிரினங்கள், அது சிங்கம், புலி, மானு, கரடி எதுவானாலும் இருக்கலாம், சரிங்களா? மொத்தத்தில் ஒரு அந்த உயிரினங்களை வந்து இனக்கூட்டம்னு சொல்லுவோம். அந்த இனக்கூட்டத்தில் அந்தந்த பருவ காலங்களில் இயற்கையாகவே இனப்பெருக்கம் நடைபெறும். அவ்வாறு இயற்கையாக இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இனக்கூட்டத்தில் அல்லது மக்கள் தொகையில் எப்பொழுதுமே அவ்வப்போது தேவைப்படும் போது திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அவ்வப்போது இனப்பெருக்கத்தில் ஈடுப இனப்பெருக்கத்தில் ஈடுபடக்கூடிய இனத்தொகையில் இயற்கையாகவே அவ்வப்போது அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு அவ்வப்போது திடீர் மாற்றம் ஏற்படுகின்றது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் மாற்றம் ஒரு முழுமையான நிகழ்வு. திடீர் மாற்றம் அந்த உயிரினத்தில் அந்த மக்கள் தொகையில் முழுமையாக முற்றிலும் நடைபெறுகிறது. ஆதலால் இடைப்பட்ட உயிரினங்கள் தோன்றாது, காணப்படாதுன்னு நம்புகிறாங்க. இரண்டு உயிரினங்களை, இரண்டு தொகுதிகளை இணைக்கக்கூடிய இடைப்பட்ட உயிரினங்கள் கிடைக்காது, வராதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா திடீர் மாற்றம் என்பது முழுமையானது, ஃபுல்லி ஃப்ளட்ஜ்னு சொல்லுவோம். முழுமையானது, முழுமையாக ஒரு இனத்தொகையில் முழுசாக நடைபெறுது, அதனால இடைப்பட்ட உயிரிகள் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ திடீர் மாற்றம் முழுமையான நிகழ்வு, அதனால் இடைப்பட்ட உயிரிகள் கிடையாது, காணப்படாது. அதற்கடுத்தது திடீர் மாற்றம் என்பது இயற்கை தேர்வுக்கு உட்பட்டதாகும். இந்த திடீர் மாற்றம் என்ற நிகழ்ச்சி இயற்கை தேர்வுக்கு உட்பட்டு தான் நடைபெறுது. இயற்கை தேர்வு என்ன சொல்லுதோ அதன்படி தான் திடீர் மாற்றம் நடைபெறும் அப்படிங்கிறாங்க. ஆக இயற்கை தேர்வு சப்ஜெக்ட் டு நேச்சுரல் செலெக்ஷன் சொல்லுவோம். இயற்கை தேர்வானது இயற்கை திடீர் மாற்றமானது இயற்கை தேர்விற்கு உட்பட்டே நடக்கிறது, உட்பட்டது ஆகும். ஸோ இதில் இந்த திடீர் மாற்ற கோட்பாடு முழுசு அஞ்சு மார்க்கில் கேட்கலாம், இல்லை திடீர் மாற்றத்தின் பண்புகள் அஞ்சு மார்க் கேட்கலாம். ஸோ அதற்கு ஏற்ற உங்களை தயார் பண்ணிட்டு எழுதுங்க. Thank you. Keep வாட்சிங். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். Thank you.